உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 135 நாட்கள் எந்த மாதிரி பலனை இந்த சனி பகவான் கொடுக்க போற அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றது டீட்டெயிலான வீடியோ, நல்லா பாருங்க. ஏன்னா கடக ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்கீங்க. இந்த 135 நாட்கள் சனி பகவான் நேர்கதியில இருக்க போறாரு. அப்ப அந்த நேர்கதியில இருக்கும்போது அஷ்டம ராசியில நேர்கதியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கடக ராசிக்கு எப்பவுமே இந்த அஷ்டம ராசின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மூலத்திரிகோணம் பலம் பெற்று ஆட்சி வலு பெற்று சனி பகவான் இருக்கிறதுனால எப்பவுமே பிரச்சனைகள் கண்டிப்பா அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அப்ப அந்த காலகட்டத்தை எதை செய்யலாம் அப்படின்றத மட்டும் டீட்டெயிலா பார்க்க போறோம். கடக ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த கடகராசி. இந்த கடக ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே நம்ம வீடியோல பல வீடியோல சொல்லிட்டே வரோம். உங்களுடைய அன்பு, அரவணைப்பு, உங்களுடைய கொடுக்கக்கூடிய திறமை, அதாவது மற்றவங்களை ஊக்குவிக்கக்கூடிய திறமை, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறமை தான் உங்களை பாதுகாத்துட்டு இருக்கு. உண்மையிலே அஷ்டம சனி காலகட்டத்துல மற்ற ராசிகள் பெற்ற கஷ்டங்களை விட கடக ராசி என்பவர்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்கீங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க, இதுலயே எங்களால தாங்க முடியல, இவ்வளோ பிரச்சனை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில, நான் இந்த 2 வருஷம் மாதிரி வாழ்க்கையில நான் படாத பாடு எதுவுமே கிடையாது. பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு துரோகங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த துரோகம் எப்படி இருக்கும்னா கணவன் மனைவினால ஏற்படக்கூடிய துரோகங்கள் அதிகமா நடந்திருக்கு. அதனால என் வாழ்க்கையே போயிடுச்சு சார், கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல என் கணவர் இப்படி பண்ணுவாரு, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல என் மனைவி இப்படி பண்ணுவாங்கன்னு. இந்த மாதிரி துரோகத்தை கடந்துதான் வந்திருக்கீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் கேட்டீங்கன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல உங்களுடைய நிலைமை என்ன, உங்க கூட இருக்கவங்க எந்த மாதிரி இருக்காங்கன்றத இந்த சனி பகவான் எப்பவுமே எடுத்து உடைச்சிட்டு போயிடுவார். அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நல்லதா நடந்திருக்கு. இவங்க கூட வாழ்க்கையை நீண்ட நாளா வாழ்ந்துட்டு இருந்தேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுல பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்து விடிவு காலத்தை கண்டிப்பா அந்த சனி பகவான் கொடுத்துருக்காரு, நன்மை செஞ்சிருக்காரு நம்புங்க. அதனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அடுத்த 135 நாட்கள் இருக்கு. சனி பகவான் நேர்கதியில வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வராரு. அதுல இருந்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அந்த கோர்ட்டு கேஸு இல்ல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் செய்ய போறாரு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கீங்க. வேலை இல்லாம இருக்க சார், நானு பழைய மாதிரி ட்ரை பண்றேன், நடக்க மாட்டேங்குது. கண்டிப்பா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரக்கூடிய அடுத்த 135 நாட்கள் இருக்கதான் போறாரு. அது வரைக்கும் நடக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இருக்கிற வேலையை அக்செப்ட் பண்ணிக்கங்க, கிடைக்கிற சம்பளத்துக்கு போயிடுங்க. என்ன சார் நான் பண்றது, லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், எல்லாருக்கும் இந்த மாதிரி கமிட்மெண்ட் இருக்கு. ஆனா கடகராசியா இருக்கீங்க நீங்க, அதனால உங்களுக்கு இப்ப வேலை வாய்ப்புல ஒரு சுணக்கம் இருக்கும். உங்களுக்கு வேலை கம்மி சம்பளத்தை தான் கூடுவாங்க. அங்க ஒரு மன வருத்தத்தை இந்த சனி பகவான் கொடுக்க தான் போறாரு. ஆனா அதை எடுத்துக்கோங்க, லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ண லேட் பண்ணாங்கன்னா 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் வேலை இல்லாம வரும்போது நீங்க மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவீங்க, பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கப்படுவீங்க. அதனால கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை எடுத்துக்கோங்க. அது கண்டிப்பா 135 நாட்களுக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றம் அங்கேயும் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய திறமை அவங்களுக்கு தெரியாது, உங்களுடைய உழைப்பு தெரியாது, உங்களுடைய ஆசீர்வாதம் தெரியாது. அதனால அவங்களுக்கு இப்போ உங்களுக்கு உங்களை பார்க்கும்போது என்ன தெரியும், ஏன் இவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குன்ற ஒரு எண்ணங்கள் தான் வரும். அந்த மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்கு சார் கம்மி சம்பளத்துக்குன்னா கண்டிப்பா எடுத்துங்க. அங்க போய் உங்களுடைய உழைப்பு அதிகமானதுனால உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுப்பாங்க. நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு சிறப்பான வாழ்க்கை இந்த 135 நாட்களுக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல வேலையில இருக்கீங்க, பிரச்சனை இருக்கு, ஆபீஸ்ல டார்ச்சர் பண்றாங்க, நிறைய பாலிடிக்ஸ் பண்றாங்க சார், அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க, அதை அனுபவிங்க. இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத சண்டைகள் நீங்க போடாதீங்க. ஏன்னா நீங்க தான் தேவையில்லாத சண்டை போட்டீங்கன்னா வேலையை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நிறைய கடகராசி என்பது ஒரே கம்பெனில நீண்ட நாள் இருப்பீங்க, அதனாலையும் சில பாதிப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா முதல் மாதிரிலாம் நான் பேசினா எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்க சார், எங்க ஓனரு, எங்க ஆஃபீஸ்ல, எங்க மேனேஜரு, அதெல்லாம் இருந்தது. ஆனா அஷ்டம சனில அந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களை எப்படா வெளில அனுப்புவாங்க தான் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்த 35 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த நிலைமை மாறிடும். உங்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க அவங்களாம் வெளியேறி போயிடுவாங்க. நீங்க அந்த ஆஃபீஸ்ல சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே போல வேலையை மாற்றத்துக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து ட்ரை பண்ணுங்க. 130 நாள் கழிச்சு நம்ம வேலையை மாற்ற ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல ஒரு பதவிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். சில பேர் வெளிநாடுக்கெல்லாம் சில ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு.
இல்ல பணம் ஏதாவது செலவு பண்ணி பணம் வராம பணமும் லாக் ஆகி வேலையும் கிடைக்காம இப்போ ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க, விரக்தியில இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து வர மார்ச்சுக்கு அப்புறம் 135 நாட்களுக்கு அப்புறம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு. சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. அது சனி பகவான் கொடுக்க தான் போறார். சனி பகவான் போல பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடியவர் யாருமே கிடையாது. அது சில நேரங்கள் நம்மளுக்கு கஷ்டத்தை தரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ நம்மளுக்கு அஷ்டம சனியில இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதை உங்களுக்கு உங்க வாழ்க்கையே என்ன, உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு இந்த அஷ்டமஸ்தானத்துல இந்த சனி பகவான் எப்பவுமே தெரிய வச்சிருவார். அது அந்த ராசியா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கீங்க, வருத்தப்படாம இருங்க, யோசிக்காம இருங்க, லைஃப் நல்லா தான் இருக்க போது 135 நாட்களுக்கு அப்புறம். அதே போல நிறைய பேருக்கு வந்து அப்பாவா இருக்கீங்க, அம்மாவா இருக்கீங்க, என் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க முடியல, என் பொண்ணுக்கு ஒரு வரன் பார்க்க முடியல, அப்படியே அதை வரன் வந்தா கூட என்னால செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு ஒரு வருத்தப்படக்கூடிய நிலை கடகராசி என்பதில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு, தாய்மார்களுக்கு, அப்பா அம்மாக்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க ரொம்ப வருத்தப்படாம கூலா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் உங்க குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை நல்லா சிறப்பா செய்யறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. அதே போல திருமணம் ஆகாதவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு 135 நாள் மட்டும் வெயிட் பண்ணிட்டு அடுத்த வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது மார்ச் 29க்கு அப்புறம் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியா உண்டு. அந்த டைம்ல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு வருகின்ற மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அதுக்கான முயற்சிகளை செய்வதற்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதே போல திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, சண்டைகள் இருக்கு, அதை பெருசாக்காதீங்க. இப்ப பிரிஞ்சிருக்கீங்க, இல்ல கணவன் விட்டுட்டு போயிட்டாரு, இல்ல மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதை திருப்பி போய் சேரணும்னு இப்ப பேச்சுவார்த்தை எதுவும் நடக்காதீங்க. அதனால உங்களுக்கு தீராத அவமானங்கள், அதனால கோர்ட்டு கேஸு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் வரும். கொஞ்சம் ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருங்க. பிரச்சனை தான் இருக்கு, மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, குழந்தைய விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, கணவரை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அது இருக்கு, இல்லைன்னு சொல்லுங்க. அது ஏதோ ஒரு கால சூழ்நிலை அது மாதிரி பிரிச்சு வைக்கும், அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 135 நாளுக்கு அப்புறம், அதாவது மார்ச் 29க்கு அப்புறம் பேசுங்க. அவங்களே திரும்பி வந்து பேசக்கூடிய நிலை கண்டிப்பா வரும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்களை சொல்றதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்க யாரை வச்சு பேசினாலும் உங்களோட நிலைப்பாடு அவங்களுக்கு புரியாது, உங்களை அவமானப்படுத்தி தான் அனுப்புவாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல இடம் விற்கிறது, வாங்குறது அதெல்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பிசினஸ் மேனா இருக்கீங்க, இப்ப எதுவும் புதுசா எதுவும் ட்ரையே பண்ணாதீங்க. ஆஸ் இன் வேர் கண்டிஷன்ல அப்படியே ரன் பண்ணுங்க. ஏற்கனவே கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, பிசினஸ் இல்லை, எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், எல்லாம் இருக்கதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அது அடுத்த 135 நாட்கள் அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க அதுக்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. ஏன்னா இந்த டைம்ல நீங்க என்ன செஞ்சாலும் ஒரு தடைகள் இருக்கும், ஒரு தாமதம் இருக்கும். நம்ம போன வருஷம்லாம் பண்ணமே, அதுக்கு முந்தின வருஷம்லாம் பண்ணமே, நல்லா நடந்துச்சு, இப்ப மட்டும் நடக்க மாட்டேங்குதே, நம்ம மேல ஏதோ குறையோ, நம்ம பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி செய்யலையோ அப்படின்னா யோசனை தோணும். ஆனா அதெல்லாம் யோசிக்காம கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய கடன் அளவு வருகின்ற 135 நாட்கள் அப்புறம் குறைய போகுது. சிறப்பா ஒரு தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தடுத்த தொழில் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நிறைய கிடைக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது எல்லாமே தடைபட்டு இருக்கு. பணம் வரல சார், கடன் ஆயிப்போச்சு, எங்க வர வேண்டிய பணமே வரல, எவ்வளோ பிரச்சனை நெருக்கடியில இருக்கீங்க. அது இருக்கதான் செய்யும். ஆனா கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு கண்டிப்பா வெளில வந்துடலாம். நல்ல முன்னேற்றங்கள் வரும். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குறதெல்லாம் இப்போ எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. தப்பான ஒரு இடத்த வாங்குவீங்க, தப்பான ஒரு வீடு வாங்குவீங்க, உங்களுடைய பிளானிங் தப்பா இருக்கும், தேவையில்லாம வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இல்லை வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது வேற ஊருக்கு மாறுறது, வெளிநாடு வாய்ப்புகள் வருது, இது மாதிரிலாம் சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பா நடக்கும். பொறுமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, இருக்கு இல்லைன்னு சொல்ல, அந்த இடம் விற்காதனால என் பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல, வீடு விற்காதனால என் பையனை படிக்க வைக்க முடியல, என் வீடு விற்காதனால வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கடன் பிரச்சனை குறையலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தான் இடம் வீடெல்லாம் விற்கும். அது வரைக்கும் நீங்க சிரமப்பட்டு தான் ஆகணும். ஏதாவது இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க, லோன் கட்டுறீங்கன்னா அது கட்டி தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதையும் கட்ட முடியாம இருக்குன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்த மார்ச்சுக்கு அப்புறம் வரைக்கும் தள்ளி போடுங்க. கண்டிப்பா உங்களுடைய வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல காசு வரும். இப்ப வித்தீங்கன்னா கம்மி விலை கூட விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய லெவல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா கொடுக்க தான் போகுது. மொத்தத்துல அடுத்த 135 நாட்கள் புதிய விஷயங்கள், வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய புதிய விஷயங்கள் செய்யாமல் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். சனி உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம். உங்க ஜாதகத்துல நல்ல கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்களா மாறும். நல்ல பலன்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும். அதற்கு உங்களுடைய சுயஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. அது ஏழரை சனி, ஜென்ம சனி எதா இருந்தாலும் சரி, உங்களுடைய சுயஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும். தசாபுத்திகள் மிக மிக முக்கியம். என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா, வெளிநாடு போகலாமா, எல்லாத்தையும் உங்களுடைய சுயஜாதகம் கண்டிப்பா சொல்லும். அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சுன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சியிலிருந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.